உணவு இடைவேளை முடிந்துவிட்டது. குழந்தைகள் உணவையும் சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த பள்ளியில் ஒரு சத்தமும் இல்லை. சில மாணவர்கள் தங்கள் கைகளை தலையணையாக மாற்றி ஓய்வெடுக்கிறார்கள். மற்றவர்கள் தங்களது ஸ்கூல் பேக்கில் இருந்து எடுத்த ஷால்களை போர்த்திக் கொண்டு தரையில் அமைதியாக படுத்திருக்கிறார்கள். புனே மாவட்டம் கனேசரி கிராமத்தில் உள்ள ஜலிந்தர் நகர் மாவட்ட பள்ளியில் தினமும் மதிய இடைவேளைக்கு பின் அரை மணி நேரம் மாணவர்கள் தூங்கி ஓய்வெடுக்கின்றனர்.
खेडेगावामध्ये एक हा पूर्वीपासून जर शेतकरी काम दिवस
கிராமப்புறங்களில் அதிகாலையிலேயே வேலையை தொடங்கும் விவசாயிகள் மதிய நேரத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுப்பது உண்டு. அந்த சிறிய தூக்கம் உடல், மனம் மற்றும் மூளையை சாந்தப்படுத்துகிறது. பின்னர் காலையில் இருந்தது போல் புத்துணர்ச்சியுடன் அவர்கள் இருப்பார்கள். அதுபோல் தியானத்திற்கு சமமான இந்த தூக்கத்திற்கு பின் மாணவர்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பார்கள்.
त्या योगनिद्रेतून उठल्यानंतर तितकेच फ्रेश असतात.
மதிய தூக்கத்திற்கு பிறகு வாசிப்பு நேரம் தொடங்குகிறது. மரத்தின் குளிர்ந்த நிழலில் அமர்ந்தோ இல்லை வகுப்பறையின் தரையில் படுத்துக்கொண்டோ பிடித்த புத்தகத்தை வாசிக்கும் மாணவர்கள் கதைகளின் உலகில் முழுமையாக மூழ்கிப் போகின்றனர். ஆசிரியர் தத்தாத்ரேய வரே ஷிரூரில் இதற்கு முன் பணியாற்றிய பள்ளியில் செய்ததைப் போலவே இங்கும் மாற்றங்களை கொண்டு வருகிறார். இவரது முயற்சியால் வெறும் இரண்டே ஆண்டுகளில் மாணவர்கள் பள்ளியை நேசிக்கத் தொடங்கிவிட்டனர்.
आता इथं कसं केलंय आपण पाच.
சில சமயங்களில் மாணவர்களே ஆசிரியர்களாக மாறுகிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் பாடம் கற்பித்துக் கொள்கின்றனர்.
எங்களின் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆண்டு அனுபவத்தில் ஆசிரியர்கள் கற்பிப்பதை விட பிற மாணவர்கள் கற்பிக்கும் போது மாணவர்கள் நன்றாகவே கற்றுக்கொள்கின்றனர் என்பதை உணர்ந்திருக்கிறோம்.
बेरीज सोडवायची. मग आधी आहे तसं लिहून घ्यायचं.
வயதில் மூத்த மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டதை முழுமையாக புரிந்து கொள்ளும் மாணவர்களை அவர்களை விட வயதில் குறைந்த மாணவர்களுடன் இணைக்கிறோம்.
मध्ये तर आपल्याला इथे हॅड वापरावं लागलं. मग शी
அந்த இளைய மாணவர்கள் தங்கள் சந்தேகங்களை பள்ளிக்கு பிறகும் குறிப்பாக வீட்டு பாடம் செய்யும் போதும் கூட அந்த மாணவர்களிடம் கேட்கிறார்கள்.
शाळेत असतानाही विचारतात, शाळा सुटल्यानंतर ज्यावेळेस घरी जातात काही होमवर्क सांगितलेला असतो तिथं पण विचारतात.
ஒவ்வொரு மாணவரும் அவரவர் வேகத்தில் கற்றுக்கொள்கிறார்கள். ஆசிரியர்களாக எங்கள் வேலை அவர்களுக்கு வழிகாட்டுவதுதான்.
இங்கே மாணவர்கள் பாடத்திட்டத்தையும் தாண்டி பல விஷயங்களை கற்றுக்கொள்கின்றனர். பல மாணவர்களுக்கு ஜப்பானிய மொழி பேசத் தெரியும்.
私の学校の名前はジャリンダルナガル学校です。私の父の名前は
சிலர் ஜப்பான் அரசால் நடத்தப்படும் ஜப்பானிய மொழித்திறன் தேர்வின் என் ஃபைவ் நிலையில் கூட தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஜப்பானிய மொழியுடன் சில மாணவர்கள் பிரெஞ்சு, ஆங்கிலம் மற்றும் தமிழ், கன்னடம் போன்ற இந்திய மொழிகளையும் கற்றுள்ளனர்.
Alexa, Prime Minister of Russia.
இந்த பள்ளி திறன் அடிப்படையிலான கற்றலில் கவனம் செலுத்துகிறது. ஆசிரியர்களின் கூற்றுப்படி இங்கே மாணவர்களுக்கு அவர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப ஓவியம், கைவினைப் பொருட்கள், நகை தயாரித்தல், பிளம்பிங், தச்சுவேலை, அழகுபடுத்துதல் மற்றும் கோடிங் மற்றும் த்ரீ டி அனிமேஷன் போன்ற இருபத்தி இரண்டு வகையான திறன்களில் பயிற்சி அளிக்கப்படுகிறது.
சிரமங்கள் இருக்கின்றன. சிறு வயதினருக்கு அவர்களது மட்டத்தில் கற்பிக்க வேண்டும். நான் கரிம வேதியியலில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளேன். ஆனால் இங்கே கோடிங் கற்றுத்தருகிறேன். அவர்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் கோடிங்களை வடிவமைக்கிறோம். அதன் பிறகு அவர்களாகவே கோடிங் செய்ய தொடங்குகிறார்கள். நினைவில் வைத்துக் கொள்கிறார்கள்.
இப்பள்ளியின் இன்னொரு சிறப்பம்சம் சமூக பங்கேற்பால் அது இயங்குகிறது.
स्किलमध्ये ज्यावेळेस तुम्ही काम कराल ना, त्यावेळेस जसं मी मगाशी तुम्हाला
எனது சம்பளம் பெற்றோர்களின் பொது பங்களிப்பின் மூலம்தான் வழங்கப்படுகிறது.
பள்ளிக்குள் இருக்கும் அனைத்து செடிகளும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களால் சேர்ந்து நடப்பட்டவை. இது எங்கள் குழந்தைகளின் பள்ளி மட்டுமல்ல, எங்களுடைய பள்ளியைப் போல உணர்கிறோம்.
எனது குழந்தைகள் முன்பு ஆங்கில வழி பள்ளியில் படித்து வந்தனர். ஆனால் அங்குள்ள கற்பித்தல் முறைகள் எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் நான் அவர்களை இந்த பள்ளியில் சேர்த்தேன்.
பள்ளி விடுமுறை நாட்களிலும் கூட குழந்தைகள் இங்கு வந்து கொண்டே இருந்தனர். அன்பு நிறைந்த சூழல் விடுமுறை நாட்களிலும் அவர்களை பள்ளிக்குச் செல்ல தூண்டுகிறது. இந்த பள்ளியின் புதுமையான முயற்சிகள் உலகளாவிய அமைப்பான டி ஃபோர் எஜுகேஷனின் கவனத்திற்கு வந்தன. ஜலிந்தர் நகர் மாவட்ட பள்ளி உலகின் சிறந்த பத்து பள்ளிகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது.